இந்த இருக்குல்ல, நான் சொல்கிறேன்ல போஸ்ட்டுக்கு வாங்க. என்னோட live ல வந்து போஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த இருக்க நோட்டிஃபிகேஷனு, இதை டச் பண்ணீங்கன்னா, டச் பண்ணால் இந்த மாதிரி காட்டும்.
ஆமா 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 ஆமா. ஆமா.
சரியா? ஜாயின் பண்ணுறது, ஜாயின் பண்ணால் இங்கே உங்களுக்கு காட்டும் எத்தனை சப்ஸ்கிரைபரோட ஆட் ஆகுறாங்கன்னு காட்டும்.
ஆ.
1070 பேர். இப்போ நீங்கள் ஆட் கொடுக்குறேன்னா கொடுக்கலாம், டிஸ்கனெக்ட் பண்ணுறேன்னா டிஸ்கனெக்ட் பண்ணலாம். அதில் இப்போ ஆட் கொடுத்துட்டேன். இப்போ என்னுடைய கேமரா ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ யாராச்சும் மெசேஜ் போட்டால் தான் தெரியும் நம்மளோட என்ன இதுன்ட்டு. யார் மெசேஜ் போடுவா?
ம்.
எனக்கு வந்துடுச்சு, பார்ப்போம். யாராச்சும் போய் மெசேஜ் பண்ணணும். யார்கிட்ட போய் மெசேஜ் பண்ண சொல்கிறது? கீழேருந்து ஒரு மெசேஜை போட்டுட்டே வந்துடுங்க. சென்டு பண்ணுவோம். ஹாய், எனக்கு காட்டுது, உங்களுக்கு காட்ட மாட்டேது. அப்போ நீங்கள் டூகெதர் live ல யாராச்சும் உங்கள் கூட காட்டுது, இங்கே இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் காட்டுது.
ம். ஆ.
நல்லா பார்த்துக்குங்க.
ஆமா, அதான் வர மாட்டேங்குது.
இப்போ உங்களுக்கு தான் ஏதோ உங்கள் மெசேஜை தான், live மெசேஜை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க. லைவோடைய மெசேஜை தான் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க. அதை மட்டும் யார்கிட்டயாவது நெட் சென்டரில் கொடுத்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுச்சு, எல்லாமே சரியாயிடும்.
சரி, ஓகே. ஆமா.
இதே மாதிரி நீங்கள் போஸ்ட் பண்ணி டூகெதர் live ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி பேசிக்கிறீங்க கொஞ்ச நாள். இல்லைன்னா இந்த இருக்கா இவன் சரி பண்ணி தந்துடுவான். இந்த எங்களுக்குள்ள நெட் சென்டர் வச்சிருக்கான், சுல்தான் நெட்டு, அவன் கூட சரி பண்ணி தருவான்.
அப்படியா? சரி. சரி, நான் போய் கேட்டு பார்க்குறேன். இதை கட் பண்ணுங்க. அந்த ஒய்டி ஸ்டுடியோல ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, அது என்னன்னு பாருங்களேன். ஒரு மைக் மாதிரி வச்சுக்கிட்டு வருது.